எதற்காக? மோடியே உன்னுடைய அடக்கிக்கொள், இல்லை என்று சொன்னார் உன் வாளை ஒத்தாக நறுக்கி விடுவோம். எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் நாங்கள். இனமானத்தோடு இருக்கின்றோம், தன்மானத்தோடு இருக்கிறோம். எவனிட்டையும் போய் நாங்க கான்ட்ராக்ட் கேட்கறது இல்லை, எவனிட்டையும் போய் நாங்க நன்கொடை கேட்கறது இல்லை. கொடுத்து கேட்டாலும் கொடுக்க மாட்டான். எங்க வளர விடக் கூடாது என்பதற்காக திட்டம் போட்டு ரூம் போட்டு பேசிட்டு இருக்காங்க. இவனை வளர விடக்கூடாது. திருமாவளவன் வேணா பேசிக்கிட்டோம், ராஜேந்திர பிரபு இங்க வளர்ந்துடக்கூடாது, எம்பி சீட்டு கேட்பான். புவனேஸ்வரி வளர்ந்து விடக்கூடாது, எம்எல்ஏ சீட்டு கேட்பான். இவனை வளரக்கூடாது, இப்படியே இருக்கட்டும். இவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தா வளர்ந்துருவான், எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா வளர்ந்துருவான், இவனுக்கு நம்ம ஆளுகளுக்கு கொடுக்கறத கட்டுக்கட்டா கொடுத்தா வளர்ந்துருவான். கொடுக்காத, அதுக்குன்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கான். அதையும் பொறுமையா நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்க தலைவரும் அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. ஆனாலும் சிறுத்தைகளாக களத்திலே நின்று கொண்டு இந்த நாடு நலம் பெற வேண்டும், தமிழ்நாட்டிலே சங்கி கூட்டத்தை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டும் எழுச்சி தமிழர் திருமாவளவனுடைய இந்த சிறுத்தை கூட்டம் என்று எங்கள் தலைவருக்கு உயிரும் உயிரான விடுதலை சிறுத்தைகளாக இருந்து கொண்டு நாங்கள் களத்திலே நிற்கிறோம் ஐயா. எதற்காக இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் என்று சொன்னால், இங்கே இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களை போல பாதுகாப்பு வழங்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு பெரும்பான்மை இந்துக்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அந்த உரிமைகள் காக்கப்பட வேண்டும். இங்கே இருக்கின்ற சீக்கியர்களுக்கு, பௌத்தர்களுக்கு, இந்துக்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ, என்னென்ன அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் திருச்சியிலே மாநாடு போட்டார், தீர்மானத்தை போட்டார். ஊர் ஊரா போய் பேசு, கத்து, சாவு. என்ன நம்பினா வாக்கரிச போட்டுட்டு வா, என்ன போல போய் கத்து, செவிடன் காதல ஊதுற சங்காத்த கத்து, தன்மான உள்ளவன் கேட்கட்டும், சிந்தித்து பார்க்கிறவன் வரட்டும். சிறுத்தையா 40 வருஷம் நான் ஒரே கட்சியில இருக்கேன், எனக்கு மதிப்பே தரமாட்டேன். இங்க வா, மதிப்பு கிடைக்கும். எழுச்சி தமிழர் திருமாவளவனை கைவிடி. எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் வாழும் புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர், காரல் மார்க்ஸ் அவர். ஏய், எந்திரிச்சாரு. திருமாவளவனால என்ன செய்ய முடியும்? எங்கடா நீங்க இருக்கீங்க கூட்டம்? ஏதோ அங்க 4 பேரு, இங்க 4 பேரு, அங்க 2 பேரு, இங்க 2 பேர் இருக்கீங்க. எங்க உங்களுக்கு ஒரு பெரிய அளவுல மக்கள் செல்வாக்கு இல்லையே. நாங்களும் கோர்ட்டு கொடுத்தா 2000 ரூபாய் 1000 ரூபாய் பணம் கொடுத்தா எங்களுக்கு கூட்டம் வரும். நாங்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கவில்லை. நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. ஒவ்வொரு அமைச்சர் 2000 கோடி, 3000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி சொத்து வச்சுறான், சுரண்டி கொழுத்து இருக்கிறான். இங்க சொல்லுங்க, சகாதேவன் என்ன சம்பாதிச்சு பெரிய ஆளா இருக்காரா? 1 லட்சம் பணம் இருக்கா அவருக்கு? இப்ப கேட்டா 1 லட்சம் கடன் இருக்குன்னு பாரு. இருக்குன்னா 1 லட்சம் இருக்குன்னா, ஆனா கடனா இருக்கு, கடன் வாங்கிட்டு இருக்கேன். கார் இருக்கா? கார் இருக்குன்னா பைனான்ஸ்ல இருக்கு. 3 மாசம் பணம் கட்டலன்னா நான் பைனான்ஸுக்காரன் விரட்டிட்டு இருக்காங்க என்ன. சகாதேவனை கேட்டா அப்படிதான் சொல்லுவான். ஆனா அங்க மகனுக்கு ஒரு வண்டி, மகளுக்கு ஒரு வண்டி, மருமகளுக்கு ஒரு வண்டி, மேரனுக்கு ஒரு வண்டி, மருமகனுக்கு ஒரு வண்டி. கல்யாணத்துக்கு போட்டா மகளுக்கு 300 பவுன் நகை, மருமகளுக்கு 150 பவுன் நகை, 1 கோடி ரூபா வரதட்சணை தொகை, இதெல்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைப்பான். 45 நாள்ல அது தற்கொலை பண்ணி செத்து போயிடும். 30 நாள் ஆகும் தற்கொலை பண்ணி, அப்பா நான் தெரியாம செஞ்சுட்டப்பா, இவனை நம்பினது தப்புப்பா, இவனுக்கு தோட்டம் இருக்கு, காடு இருக்கு, 1000 கோடி பணம் இருக்குன்னு சொல்லி வந்தது தப்புப்பா, இவன் என்னை கொடுமைப்படுத்துறாப்பா, என்னை வாழ விட மாட்டாப்பா, எனக்கு நிம்மதி இல்லப்பா, எனக்கு அப்பா உங்களை விட்டுட்டு போறனே, அம்மா உங்களை விட்டுட்டு போறனே, என்ன மன்னிச்சிடுங்கப்பா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு வீடியோ காலில் பேசிட்டு விஷத்தை குடிச்சு செத்து போயிடும். ஏன்னா சொந்த கோத்திரம், சாதி கோத்திரம், என்ன சொந்த சாதி. என் பெண் படுகொலையானாலும் பரவாயில்லை, அடுத்த சாதிக்காரங்க கட்டி விடுறோம் பேசலாம். நீயா நான் அவளை போய் உட்கார்ந்து எனக்கு மானம் தான் பெரிது, பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி பல லட்சங்கள் செலவு செய்து கல்யாணம் பண்ணினாலும் என் சாதி பெருமைதான் பெருசே தவிர என் மகள் பெருசல்ல. ஏன்னா அவன் தான் பெரிய வீரன்.
ஔவையார படிக்கல, திருவள்ளுவரை படிக்கல, பாரதியார படிக்கல. அவன் பேரு பாருங்க, நான் தலைவனா இருப்பான். சில பேர் மேடையில் ஏறினா பாரதி பாட்டு பாடுவான், ஔவையார் பாட்டு பாடுவான். கால் இரண்டுரிய வேறுள்ளை காற்றுண்டாய் வேறு இட்டார் பெரியோர் இடாதார் இடி கொடுப்பார் பட்டங்கள் உள்ளவரி. அவை பாடியிருக்கிறார். நம்மளுடைய சாதி இருக்கக்கூடாது, மதங்கள் இருக்கக்கூடாது, நண்பர்களே என்று பேசிட்டு போய் அங்க போய் பேசுவான். என்னதான் இருந்தாலும் நம்ம சாதியை விட்டு கொடுக்க கூடாதுப்பா. நம்ம பொண்ணை அவன் கையை பிடிச்சான அவன் கையை வெட்டு, நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணான அவன் தலையை சீவு. இதாண்டா நம்ம சாதி பெருமை. எவன் பேசுறான்? ஒரு காட்டு மிராண்டி பையன், ஒரு அயோக்கிய பையன் அங்க இருக்கான், அவன் பேசுறான். ரெண்டு பொண்டாட்டி கட்டியிருக்கான், ஒருத்தி வேற சாதி, இன்னொருத்தி வேற சாதி, இவன் ஒரு சாதி. அந்த அயோக்கிய பையன் என்ன செய்வான்? தற்கொலை பண்ணி சாகணும். ஆனா பேட்டி கொடுக்குறான், சொந்த சாதியிலே திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஒரு அயோக்கிய பையன் முடியெல்லாம் இப்படி போட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நகையெல்லாம் கழுத்து நிறைய போட்டுட்டு ஏதுனா திருடின நகை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டான். கேரளா போயிட்டான், கேரளா போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டான். ஐயா என்ன விட்டுருங்க, ஐயா என்ன விட்டுருங்க, நான் நகையை தந்துடுறேன், பணத்தை தந்துடுறேன், என் பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா. ஏன்னா கேரளா காரி, என் பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, ஏன்னா இந்த ஒரு சாதிக்காரி. அந்த அயோக்கிய பண்றான், சொந்த சாதியிலே திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏண்டா நாங்க வளர்ப்போம், பெற்று போடுவோம், வளர்ப்போம், படிக்க வைப்போம், ஆளாக்கி வைப்போம், அதுக்கு பல நூறு கோடி சொத்தை சுரண்டி சுரண்டி கொள்ளையடிச்சு சேர்த்து வைப்போம். நீ வந்து அழகா வந்து லவ் பண்ணிட்டு போயிடுவியா, ஒரு தலையை சீவிரம் அப்படின்னு சொல்லிட்டு கவி இந்து அந்த தம்பி, கவி இந்து தம்பி அண்ணாமலை இது வரைக்கும் போகல. அந்த அயோத்திய எல் ராஜாவா என்ன ராஜாவா?
எச்ச ராஜா.
எச்ச பய ராஜா. அவன் இது வரைக்கும் போய் அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னான்னா இந்து, கவின் இந்து, உடுமலை சங்கர் இந்து, நாமக்கல் கோகுல்ராஜ் இந்து, இவன் நம்ம இளவரசன் இந்து. ஏண்டா இந்துக்களே ஓம்காளி ஜெய்காளி என்று சொல்லும் இந்துக்களே வாருங்கள். கோகுல்ராஜை வெட்டி வீழ்த்தி விட்டார் படுபாவிகள். இளவரசனை வெட்டி வீழ்த்தி விட்டார்கள் படுபாவிகள். சங்கர உடுமலையிலே வெட்டி வீழ்த்தி விட்டார் படுபாவிகள். அயோக்கியர்கள் சாதி ஆணவத்திலே வெட்டி வீழ்த்தி விட்டார்கள். இந்துக்களே வாருங்கள் காப்போம், அந்த இந்துக்களை காப்போம். எவனாச்சும் போனானா அயோக்கிய பையன்? இந்த அண்ணாமலை அயோக்கிய போனானா?
இல்ல நைனா நாகேந்திரனா போனாரா? அவரு கடத்தினாரு பாருங்க கோடி கோடியான பணத்தை. எங்க இருந்து வந்தது? அமித்ஷா கொடுத்தாருன்னா போனான். எழுதி வச்சுங்க, நீலமலையில் ஒரு கேஸ் போடுங்க. இப்ப நிலுவையில் இருக்கிறது. இந்த பணம் அமித்ஷா கொடுத்தாரா இல்ல மோடி கொடுத்ததா இல்ல அதானி கொடுத்ததா இல்ல அம்பானி கொடுத்ததா? நீங்க ஒரு கேஸை போடுங்க, பொது நல வழக்கு போடுங்க. நம்ம எல்லாம் போடாம சும்மா பேசிக்கிட்டு மைக்கிட்ட பேசி பேசி புரோஜனம் இல்லை. ஹைகோர்ட்ல ஒரு கேஸை போடுங்க, மாவட்ட மாவட்டம் ஒரு கேஸை போட்டு ஆகணும். எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களுடைய உயிரில் உயிரான சிறுத்தைகள் இந்த அயோக்கியர்களா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு முகமூடியை கிழித்து நார நாராக நாரடிக்க வேண்டும். இந்து நாடு, இந்து நாடு. நம்ம தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அருமையான திட்டத்தை கொண்டு வந்தார். இனி காலனின்னு பேசக்கூடாது. ஆனா காலனி அப்படியே இருக்கும். ஆனா காலனின்னு பேசினா தண்டனை. அவ்வளவுதான் பேசினார், ரொம்ப வாழ்த்தினார். ஆனா டிச்சி இல்லை, அங்க ரோடு இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, திருமண மண்டபம் இல்லை,
படிக்கிறது படிப்பகம் இல்லை. ஆனா காலனின்னு பேசக்கூடாது. வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம். எழுச்சி தமிழர் உயிர் உயிரான விடுதலை சிறுத்தைகள் தமிழக முதல்வர்
அவர்களை பாராட்டுகின்றோம்.
ஆனா நீங்க மாத்துறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கணும்? காலனிக்கு டிச்சி போட்டிருக்கணும், டிச்சி கட்டி கொடுத்துருக்கணும். அங்க டிச்சி கட்ட மாட்டீங்க. நம்ம தோழர் சொன்னாரு, யார் ஓவேலி துணை பேரூராட்சி. ஏன்னா அவருக்கு தான் தெரியும். அவரு ஓவேலி துணை பேரூராட்சி, அவருக்கு தான் டிச்சி கட்டினாங்களா இல்லையான்னு இந்த 4 வருஷம் தெரியும்.
ரோடு போட்டாங்களா இல்லையான்னு தெரியும், வீடு கட்டி கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியும், கழிப்பிடம் செஞ்சு கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியும், எந்த கான்ட்ராக்டுக்காரன் எவ்வளவு பணத்தை கொள்ளை அடிக்கிறான்னு தெரியும், எந்த எம்பி அதை வாங்குறான்னு தெரியும், எந்த எம்எல்ஏ அதுல பங்கு போறான்னு தெரியும், எந்த அமைச்சர் அதுல கொள்ளை அடிக்கிறான்னு தெரியும். இதெல்லாம் அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
அவரே இங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டார்ல,
அப்ப ஒண்ணுமே நடக்கல. ஆனா காலனின்னு சொல்லாதீங்க.
ஆனா கலைஞரை நான் மானசீகமாக நேசிக்கிறேன். இவரையும் அப்படிதான் நேசிக்கிட்டு இருந்தேன், இப்பயும் நேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஒண்ணும் இல்ல, குறைகளை சுட்டி காட்டுறது. இடித்துரைப்பார் எல்லாம் ஏமாறன் மன்னன் கெடுப்பார் மாய்ந்து பிறவார் என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கின்றார் அல்லவா? எனவே வள்ளுவர் பெருந்தகையினுடைய பேரன்கள் நாம் அல்லவா? எழுச்சி தமிழர் திருமாவளவனுடைய தளபதிகள் அல்லவா? நம்ம திமுக சொல்ல மாட்டா, ஏடிஎம்கே போறேன்னு இவனும் திருடன் அவனும் திருடன், ரெண்டு பேரும் சொல்ல மாட்டான். ஆனா நம்ம சொல்லணும்ல, ஏன்னா நம்மளுக்கு திருட்டுல பங்கு இல்லை, அதனால வயலில பயம் இல்லை, மடியில தனம் இல்லை. ஏன்னா அவன் கொடுக்கல, நம்ம மடியில கட்டல, அதனால பயமும் இல்லை சொல்லுவான். ஏன்னா அவன் சொன்னான், நம்ம ஒருத்தன் இனிமே உங்க கட்சியை நான் தான் நடத்தணும் போல இருக்கு. அயோக்கிய பையன், கடைஞ்செடுத்த அயோக்கிய பையன் சொன்னான். எங்க எழுச்சி தமிழர் திருமாவளவன் MA PhD PL என்ன படிச்சிருக்காரு சொல்லுங்க? எம்பின் PhD. நீ என்ன படிச்ச? டே, பணத்தை கொடுத்து தானே பட்டம் வாங்கினேன். அயோக்கிய பையன், பணத்தை கொடுத்து தான் பட்டம் வாங்கினேன். என் தலைவன் எழுச்சி தமிழர் கல்லூரியில படிச்சாரா, பல்கலைக்கழகத்துல படிச்சாரு. என் தலைவன் எழுச்சி தமிழர் கல்லூரியில படித்தார், பள்ளியில படித்தார், ரெக்கார்டு இருக்கு. நடுநிலை பள்ளியில படித்தார், ரெக்கார்டு இருக்கு. உயர்நிலை பள்ளியில படித்தார், ரெக்கார்டு இருக்கு. கல்லூரியில படித்தார், ரெக்கார்டு இருக்கு. பல்கலைக்கழகத்தில படித்தார், ரெக்கார்டு இருக்கு. ஆராய்ச்சி செய்து PhD பட்டம் வாங்கியிருக்கார், ரெக்கார்டு இருக்கு. அயோக்கிய ராஸ்கல். யாரை பார்த்து சொல்றேன்? உங்க கட்சியை இனிமே நான் தான் நடத்தணும் போல இருக்குன்னு செருப்படி ராஸ்கல். யாரு? தந்தை
இந்த இடத்துல எப்ப சுத்தி கலையரசர்களே, நீங்கள் மக்களுக்காக சாகுங்கள் என்று சொன்னால் சாவதற்கு தயாராக இருப்பவர்கள் எங்கள் சிறுத்தைகள் கூட்டம். நான் முதல் கொள்கிறேன். யாரை பார்த்து வர்ற? பெரிய புடிங்கியா நீ? நீ பெரிய புடிங்கியா? என் கட்சியை நடத்த நீ வர்ற? அயோக்கிய பேல வராத, ஓடு.
இது சிறுத்தைகள் கூட்டம், சன்மான கூட்டம்,
அறிவார்ந்த கூட்டம், ஏழை எளிய மக்களுக்காக பாடுபடக்கூடிய கூட்டம், உரிமைக்காக போராடக்கூடிய கூட்டம், சமத்துவத்துக்காக போராடக்கூடிய கூட்டம். என் கட்சி என் தலைவன் இருக்கும் போது உங்க கட்சி இனிமே நான் தான் நடத்தணும் போல இருக்கீங்க.
படுவ ராஸ்கல், பிச்சு எடுத்துருவேன். இன்னொரு முறை சொன்ன யாரா சொன்னது வச்ச பேரை சொல்லி சொல்லுவேன்,
ஒரு மயிலையும் கொடுக்க முடியாது. என்ன என்ன திமிரு, என்ன ஆணவம், என்ன அகங்காரம்? நீ பெரிய புடிங்கினா நீ அங்க இருக்கலாம். என் கட்சியை எங்கள் தலைவர் நடத்த தயாராக இருக்கிறார்.
10 வருஷம் தேர்தல் புறக்கணிப்பில் இருந்தவர்கள் நாங்கள். இன்னைக்கு சீட்டு வேண்டாம், ஒரு மயிறு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு என் தலைவர். நீ கொடுக்கிற நோட்டுக்காகவோ சீட்டுக்காகவோ இல்ல, மோடியும் அமித்ஷாவையும் இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். பாரதிய ஜனதாவை, RSS இந்த தமிழ் மண்ணிலே, தன்மான தலைவர் பெரியார் வாழ்ந்த மண்ணிலே, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்த மண்ணிலே, மண்ணோடு மண்ணோடு வேரோடு புடுங்கி எடுத்து வீச வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர் எழுச்சி தலைவர். தலைவர் எல்லா தலைவரும் வாங்கிட்டாரு. மாயாவதி அம்மாவை வாங்கிட்டேன், மாயாவதி அம்மாவை வாங்கிட்டேன், பிரகாஷ் அம்பேத்கரை வாங்கிட்டேன், ராம்தாஸ் அத்வாலே வாங்கிட்டேன், ராம்தாஸ் பாஸ்வானை வாங்கிட்டு அழிச்சு விட்ட, குடி போட்டு மூடி விட்ட, உதித் ராஜையும் வாங்கிட்டேன். ஏய், நீ எவ்வளவு கோடி பணம் கொடுத்தாலும் விலை போகாத, விலை போகாத மாணிக்க மரகத கனியது எழுச்சி தமிழர் திருமாவளவன் தான். எழுச்சி தமிழர் திருமாவளவன் தான். யாரை பார்த்து பேசுற? விடுதலை சிறுத்தைன்னு வந்து சொல்றதுக்கு ஒரு வீரம் வேணும்டா. என் கட்சிக்கு வரமாட்டான், பயப்படுறான், காவல்துறைக்கு பயப்படுறான், சட்டத்துக்கு பயப்படுறான், அப்புறம் பொழப்பு போயிடுங்கன்னு பயப்படுறான். எங்களுக்கு என்ன பொழப்பா போயிடுச்சு? நிமிர்ந்து நிக்கிறமுடா எழுச்சி தமிழர் திருமாவளவனுடைய பெயரை சொல்லி நிமிர்ந்த நன்னடையோடு நேர்மை கொண்டு பார்வையோடு உலக அரசியலை பேசிக் கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். வா வா வா, நீ வா. மூட்டை தூக்கும் தொழிலாளர்களை வாருங்கள், ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களை வாருங்கள், டாக்ஸி ஓட்டு தொழிலாளர்களை வாருங்கள், உழைக்கின்ற தொழிலாளர் தோழர்களை வாருங்கள். எழுச்சி தமிழர் திருமாவளவன் அரவணைக்கை காத்திருக்கின்றார்கள், வாருங்கள். தன்மானத்தோடு இருப்போம், உழைச்சி பசியார சாப்பிடுவோம். ஒருத்த குடியும் கெடுக்க வேண்டாம். நம்ம கொடியை யாரும் கெடுக்கிறதுக்கு விட வேண்டாம். அடுத்த குடியை நம்ம கெடுக்க வேண்டாம். நாட்டை சுரண்டி நம்ம கோடி கோடியா சேர்க்க வேண்டாம். ஏன்னா செத்து போகும்போது அருணா கொடி ஒரு கொழுத்துல அறுத்துட்டு தான் உள்ள போறான். பசி இல்லாம சாப்பிடுவோம், பசி இல்லாம சாப்பிடுவோம், சுதந்திரமா இருப்போம், சகோதரத்தோடு இருப்போம், சமத்துவத்திற்காக வாழ்வோம். எல்லோரும் சகோதரர்களே, எல்லோரும் சகோதரர்களே, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே என்ற நிலையிலே நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலே எழுச்சி தமிழர் திருமாவளவனின் தலைமை ஏற்று வாழ்வோம் வாருங்கள், போராடுவோம் வாருங்கள். இந்த அறைகூவலை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று சொன்னால் யாரிடமும் அடிமையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எவன் காசையும் வாங்கிட்டு நம்ம கட்சிக்கு ஓட்டு உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். இந்த தீர்மான விளக்க கூட்டத்திலே என்ன சொல்றோம்? மதத்தை சொல்லி யாரையும் புண்படுத்தக்கூடாது. இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் இஸ்லாமியர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் கிறிஸ்தவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இந்துக்களுக்கு இருக்கிற அனைத்து உரிமைகளும் பௌத்தர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் சீக்கியர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். எனவே நாம் இந்தியர்களாக இருக்க வேண்டும், சமத்துவத்தோடு இருக்க வேண்டும், சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும், மத சார்பின்மையோடு வாழ வேண்டும். நீ எந்த கடவுளை கும்பிடுனாலும் கும்பிட்டுக்க, நீ எந்த மதத்துல வேணாலும் இருந்துக்க, நீ எந்த கொள்கையை வழிபாடுனாலும் இருந்துக்க, ஆனால் மனிதனை நேசி என்ற கொள்கை கோட்பாடோடு தான் எழுச்சி தமிழர் திருமாவளவன் இன்றைக்கு கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளாக போராளி தலைவனாக, புரட்சியாளராக, யாசர் அராபத்தாக, சுபாஷ் சந்திர போஸாக இன்றைக்கு உலக மக்களுக்காக ஓய்வெல்லாம் உழைத்தார்களே சேக்குவாரா போல இன்றைக்கு எங்கெல்லாம் மக்கள் துன்பப்படுகின்றார்களோ, கவினுடைய அப்பா தேவேந்திர குலம். எங்களுக்கு அதுல எல்லாம் ஒன்னும் லேப்ல எல்லாம் இதை செக் பண்ணல. நான் எங்களுக்கு சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை. நாங்க பல்லர்களா, பறையர்களா, சக்கிலியர்களா, கவுண்டர்களா, நாயக்கர்களா, நாடார்களா, முதலியார்களா, செட்டியார்களா இன்னும் பார்க்கறதெல்லாம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் வந்தா விடுதலை சிறுத்தை தான். இல்ல நீ என்ன கட்சி என்ன கேட்கறது இல்லை. ஆனா அண்ணன் கிருஷ்ணசாமி, அண்ணன் ஜான் பாண்டியன் பெரிய அறிவாளிங்க, ரொம்ப படிச்சிருக்காங்க. டாக்டருக்கு படிச்சாரு அவர், ரொம்ப படிச்சு அண்ணன் ஜான் பாண்டியன் அதை படிச்சுட்டாங்க. பட்டியலிட்டு பட்டியலிருந்து வெளியில போறாங்களாமா, எஸ்சி பட்டியலிருந்து வெளியில போறாங்களாமா. எங்க போறாங்க? அவன் பிசி பட்டியலில் சேர்க்க மாட்டான்றான். அவன் கொடி பிடிக்கிறான். ஏ இங்க வந்துடாது, தேவேந்திர குல வேளாளர் சொல்லலாமே தவிர நீ வேளாளர் இல்ல ஆனா செருப்பால் அடிப்பான். அங்க 3 பேர் கொடி பிடிச்சிட்டு இவனை வர வேண்டாங்க. எங்க போவ இப்ப? அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாரு அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் கிருஷ்ணசாமி. நான் ஏன் சொல்றேன்னா, அந்த தம்பி கவின் தம்பி தேவேந்திர குலத்தான் காதலிச்சான், உண்மையான காதல் தான், அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை தான், அந்த பையனும் நல்ல பையன் தான். நம்ம தம்பி யாரு அந்த கோபியும் சுதாவர்மா, அந்த கோபி சுதாகர் இந்த இன்ஸ்டாகிராம்ல வர்றாங்களே, பரிதாபங்கள், அந்த இது நல்ல கருத்தை சொன்னா, நல்ல கருத்தை சொன்னா எந்த நாய் கேட்குது? நல்ல கருத்தை சொன்னா அப்படிப்பட்ட தேவேந்திர குலத்தானுடைய பிள்ளை தான், நல்ல பிள்ளைங்க தான். எவனோ சாவி கொடுத்துற யாரு இந்த தனாக போட்டு காட்டு மிராண்டித்தனமா இருக்கான் பாருங்க ஒரு பையன். சொந்த சாதியிலே கல்யாணம் பண்ணு, இவன் வேற சாதியில கல்யாணம் பண்ணிட்டான். அவன் சொந்த சாதியிலே கல்யாணம் பண்ணு, 24 கேரட்டான்னு பார்த்துட்டு இது போட்டு என்னது எது போட்டு அமிலத்தை போட்டு என்னது ஆசிட்டு போட்டு கழுவி பாரு, பார்த்த பிறகு நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றான் ஒரு அயோக்கிய பையன். அவனை போல எவனோ தூண்டி விட்டான். ரெண்டு பேரும் மாப்பிள்ளை மாமா மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தவன் அருவாளை எடுத்து வெட்டிவிட்டான். இப்ப அவன் தேவேந்திர குலத்தான், ராஜசேகர் சந்திரசேகர், அவங்க அப்பா சந்திரசேகர். அவர் சொன்ன முதல் வார்த்தை, என் பையன் இறந்து விட்டான், படுகொலை செய்யப்பட்டு விட்டான், சாதி ஆணவ படுகொலை செய்து விட்டான், என் அண்ணன் திருமாவளவன் வருவார் என்னை காப்பதற்காக. என் அண்ணன் திருமாவளவன் அங்க பாராளுமன்றத்திலே பேசுவார் என்னுடைய உரிமைக்காக. இப்ப தானே பாடுறா, தேவேந்திர குலத்தான் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்றான, தேவேந்திர குலத்தான் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிற இஸ்லாமியர்கள், எங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்ற கிறிஸ்தவர்கள், எங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்ற பறையர்கள், எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிற சக்கிலியர்கள், எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிற முதலியார்கள், எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிற செட்டியார்கள், அங்கெல்லாம் எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஓடி செல்வான். அதுதான் மனித நேயம், அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் தொண்டை, அதான் பெரியாருடைய பேரை, அதான் கார்ல் மார்க்சுடைய கொள்கை தத்துவம். என் தலைவனை பார்த்து இன்றைக்கு சொடக்கு போட்டு பேசுறான் சில நாய்கள், அறிவற்ற நாய்கள், பகுத்தறிவற்ற நாய்கள், புறம்போக்குகள். பேசாத. என் தலைவனை பற்றி நீ பேசுவதற்கு கொஞ்சம் கூட அறிவில்லாதவன், கொஞ்சம் கூட திறமை இல்லாதவன், கொஞ்சம் கூட உனக்கு யோக்கியதை இல்லை. நீ விடுதலை சிறுத்தையா வந்து சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் பேசு. என் தலைவன் தவறு செய்தால் சுட்டி காட்டி ஏற்றுக்கொள்வார். என் தலைவனுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு, தலைவரே நீங்க செய்வது தவறு என்று சொல்லலாம், தலை வணங்குவார் என் தலைவன். நீ அங்க இருந்துக்குவே. என் தலைவனை பத்தி ஹோட்டல்ல சாப்பாட்டுக்கும் கோட்டர் பாட்டிலுக்கும் 200-300 ரூபா பணத்துக்கு அங்க மாரடிச்சிட்டு இங்க என் தலைவனை பத்தி விமர்சிக்க யோக்கியதை இல்லாதவர்கள் பேசக்கூடாது.
ஏழை மக்கள், உழைப்பாளி மக்கள், குடிசை வாழ் மக்கள், உரிமையில்லா மறுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களே, நீங்கள் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். மத சார்பின்மையை காப்போம். எல்லோரும் சகோதரத்துவமாக இஸ்லாமியர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் என்ற வேற்றுமை இல்லாமல் எல்லோரும் இந்தியர்களாக வாழ்வோம், எல்லோரும் தமிழர்களாக வாழ்வோம், எல்லோரும் மனித நேயத்தோடு வாழ்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.